ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய கவனம் எங்கெங்கெல்லாம் போதோ, நம்மளுடைய எனர்ஜி அங்கங்கெல்லாம் போது. நம்ம எனர்ஜி எங்கெங்கெல்லாம் போதோ, அந்த விஷயம் வளருது. உதாரணத்துக்கு, நீங்க வந்து படிக்கிறீங்க. படிக்கிறதுக்கு நடுவுல பிரேக் எடுக்கலான்னு சொல்லிட்டு, ஒரு அஞ்சு நிமிஷம் ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்க ரீல்ஸ் பார்க்கும்போது உங்க எனர்ஜி எங்க போகுது? ரீல்ஸ்ல போகுது. ரீல்ஸ்ல போகும்போது என்ன நடக்குது? நம்ம வந்து எனர்ஜி ஃபுல்லா அங்கே குடுக்குறோம். குடுக்க குடுக்க இன்னும் பார்க்கணும், இன்னும் பார்க்கணுன்ற அந்த கவனம் வந்து அங்க போய் வளர்ந்துருது, அந்த விஷயம். ஆனா நீங்க இதே படிக்கும்போது, வேற ஏதாச்சும் ஒரு பிசிக்கல் மூவ்மெண்ட், ஒரு சின்ன டான்ஸ் டான்ஸ் மூவ்மெண்ட் இல்லன்னா ஒரு சின்ன வாக், வீட்ட சுத்தி ஒரு வாக் அ போயிட்டு ஒரு தண்ணி குடிச்சிட்டு வந்து, ஆ நெக்ஸ்ட் படிக்கணும். உங்களோட அந்த அந்த பிரேக் டைம்ல கூட உங்களோட ஃபோக்கஸ் எங்க இருக்கணும்? கரெக்ட்டா ஃபைவ் மினிட்ஸ் பிரேக்னா, ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துட்டு நம்ம போய் நெக்ஸ்ட் படிக்க உட்காந்துரணும், படிக்க உட்காந்துரணும், படிக்க உட்காந்துரணும்னு ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா, கரெக்ட்டா நீங்க போய் படிக்க உட்காருவீங்க. அந்த பிரேக் டைம்ல நான் இன்னொரு டாஸ்க் பண்றேன்னு அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்றேன் பாருங்க, அது வந்து நம்மள டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுரும்.